ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1782வது பகுதி. ஆழ்வார்கள் அருளிய அருளிச் செயல்களில் ஆழ்வார்களுள் கடைக்குட்டியான திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்தில் 6ஆம் திருமொழி முடிய நாம் அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இன்று முதல் 7ஆம் திருமொழி அனுபவம் தொடங்க வேண்டும். இந்த 7ஆம் திருமொழி திருவல்லவாழ் எனும் மலையாள திவ்ய தேசத்தை அல்லது மலைநாட்டு திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். அது பற்றிய ஒரு சிறு முன்னுரையுடன் தொடங்கலாம். பாண்டி நாட்டு திருப்பதிகளின் அனுபவமும் நிறைவு பெறாமல் இருக்கும் நிலையிலும் ஆழ்வாருடைய திருவுள்ளம் மலைநாட்டு திருப்பதிகளுள் ஒன்றான திருவல்லவாழ் திருப்பதியில் சென்று மூண்டது. அதனை அனுபவிக்கிறார் இந்த திருமொழியிலே. மலைநாட்டு திருப்பதிகள் மொத்தம் 13. அவற்றுள் திருமங்கையாழ்வார் திருவல்லவாழ், திருமூழிக்களம், திருநாவாய் என்னும் மூன்றினை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மலைநாட்டு திருப்பதிகள் 13ம் 4 வகுப்பாக உள்ளன. இடத்தை பொறுத்து 4, எங்கே அமைந்திருக்கிறதோ அதை பொறுத்து 4 ஆக அமைந்துள்ளன. திருவித்துவக்கோடும் திருநாவாயும் ஒரு இடவகுப்பு, திருக்காட்கரையும் திருமூழிக்களமும் மற்றோர் இடவகுப்பு, திருச்சிற்றாறு, குட்டநாட்டு திருப்புலியூர், திருவாறன்விளை, திருவண்வண்டூர், திருவல்லவாழ், திருக்கடித்தானம் இவையெல்லாம் இந்த 6 திருப்பதிகளும் வேறொரு இடவகுப்பு. திருவண்பரிசாரம், திருவட்டாறு, திருவனந்தபுரம் ஆகிய இந்த மூன்றும் ஓர் இடவகுப்பு. ஆக இந்த 4 வகுப்புகளிலுமே மங்களாசாசனம் செய்தருளியவர் நம்மாழ்வார். திருமங்கையாழ்வார் 3 வகுப்புகளில் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஒரே ஒரு வகுப்பில் மங்களாசாசனம் செய்தருளியவர் குலசேகர ஆழ்வார். திருவல்லவாழ் திருச்செங்குன்றூர் பகுதியில் உள்ளது. திருவல்லா என்று தற்சமயம் அழைக்கப்படும் இது ஒரு பெரிய நகரம். சந்நிதிக்குள் பெண்களை புக விடுவதில்லை என்பது இந்த தலத்திற்கு ஒரு விசேஷம். முன் திருமொழியில் வல்லிச் சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் என்று பரோபதேசம் செய்தார். விஷயாந்தரங்களிலே ஆசையை விட்டு, அதுவும் பெண்ணாசையை விட்டு நீர், முக்கியமாக பெண்ணாசையை விட்டு நீர் எம்பெருமான் மேல் ஈடுபட்டு அவரை அடைய வேண்டும் என்று பரோபதேசம் செய்திருந்தார். பிறருக்கு உபதேசிக்கும் நாம் இதில் நாம் நின்ற நிலை என்ன என்று தம்மை பார்த்தார். தமக்கு இன்னும் சம்சார வாசனை கழிந்த பாடில்லை. அந்த இளவுக்கு அடியான சரீர சம்பந்தம் இன்னும் தொடர்ச்சியாக உள்ளது. இன்பமாய் தோன்றும் விஷயங்கள் சமீபத்தில் இருக்கின்றன. ஐயோ, இந்த படுகொலிகளெல்லாம் எப்படி தப்பிக்கப் போகிறோம் என்று மிகவும் கவலைப்பட்டார். அதற்கு திருவல்லவாழ் திருப்பதியை வாயாலே சொல்லுவதாக நெஞ்சு மருவப் பெற்றால் நல்லது என்று தோன்றிற்று. அப்படி தோன்றவே வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே என்று தம் உள்ளத்துக்கு உரைக்கிறார் ஆழ்வார். இந்த திருமொழியின் 10 பாடல்களில் பலஸ்ருதி தவிர அனைத்து பாசுரங்களிலும் இந்த சொற்றொடர் இடம்பெற்றிருக்கிறது. வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. திருவல்லா என்னும் இந்த திருத்தலம் கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. கொல்லத்திலிருந்து எர்ணாகுளம் செல்லும் புகை வண்டியில் ஏறி திருவல்லா புகைவண்டி நிலையத்தில் இறங்கி இந்த திருத்தலத்தை அடையலாம். சகல வசதிகளும் நிறைந்த சிறந்த நகரமாகவும் இது. கோட்டயத்திலிருந்து எண்ணற்ற பேருந்துகள் இந்த தலத்திற்கு உள்ளன. திருவல்லாவை சூழ்ந்து அமைந்துள்ள 6 திவ்ய தேசங்களை கோட்டயத்திலிருந்து சென்று சேவிக்கலாம். கோட்டயத்திலிருந்து 5 மைல் தூரம் செங்கனாச்சேரி, செங்கனாச்சேரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் திருக்கடித்தானம், திருக்கடித்தானத்திலிருந்து 5 மைல் தூரம் திருவல்லா, திருவல்லாவிலிருந்து 5 மைல் தூரம் திருவண்வண்டூர். இந்த திருவண்வண்டூருக்கு செங்கனாச்சேரியிலிருந்து எரிமேலி வந்து எரிமேலியில் இருந்து 2 கிலோமீட்டர் சென்றும் அடையலாம். திருவண்வண்டூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் திருச்செங்கன்றூர். இந்த திவ்ய தேசத்தை இப்பகுதி மக்கள் செங்கானூர் என்று அழைக்கின்றனர். திருச்செங்குன்றூரிலிருந்து மேற்கே 4 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்புலியூர் என்னும் திவ்ய தேசம் அமைந்துள்ளது. இங்கிருந்து மீண்டும் செங்கனாச்சேரி சென்று செங்கனாச்சேரியிலிருந்து 7 கிலோமீட்டர் கிழக்கு திசையில் சென்றால் திருவாரன்விளை, திரு ஆரன்முளா என்னும் திவ்ய தேசம் அமைந்திருக்கிறது. திருவல்லவாழ் எனப்படும் இந்த திருவல்லா என்ற திவ்ய தேசத்தை பற்றி கருட புராணம், மத்ஸ்ய புராணம் போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. வரலாறு. சங்கரமங்கலம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பதிவிரதை இந்த தலத்துக்கு வந்து ஏகாதசி விரதம் இருந்து துவாதசியிலிருந்து துவாதசி அன்று பிரம்மச்சாரிகளுக்கு உணவு படைத்து அதன் பின் தான் விரதம் விடும் பழக்கத்தை பெற்றவளாய் அதில் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் ஈடுபட்டிருந்தாள். தோலகாசுரன் என்னும் அரக்கன் ஒருவன் இந்த விரதத்திற்கு இடையூறு செய்து துன்பம் விளைவிக்கவே அந்த பெண் இந்த அரக்கனை வதம் செய்ய எம்பெருமானை வேண்டிக் கொண்டாள். எம்பெருமானே ஒரு பிரம்மச்சாரியாக வந்து தோலகாசுரனை எதிர்த்தார். தோலகாசுரன் மிக கடுமையாக எம்பெருமானுடன் யுத்தம் செய்யவே எம்பெருமான் சக்கரதாயுதத்தை ஏவினார். அது அவனை துண்டு துண்டாக்கியது. அவன் தலை விழுந்த இடம் தலையார் என்றும், அவனது கை விழுந்த இடம் முட்டாறு என்றும், கால்கள் விழுந்த இடம் காலாறு எனவும் இன்றும் அழைக்கப்படுகிறது. தன்னில் படிந்திருந்த இரத்தத்தை சுதர்சனார் சுத்தம் செய்த இடம் சக்கரகால கடவு என்றும் வழங்கப்படுகிறது. இதன் பின்னர் இந்த சக்கரம் திருவல்லானின் பின்புறம் போய் குடிகொண்டது. அந்த அரக்கனை கொன்றுவிட்டு துவாதசி என்று விரதம் விட பாரணிக்கு வந்ததாகவும் திருவாழ்மார்பனை பிரம்மச்சாரி மறைப்பதைக் கண்ட அந்த பதிவிரதை வந்திருப்பது எம்பெருமான் என்று சந்தேகப்பட்டு திருவாழ்மார்பை தரிசிக்க வேண்டும் என கேட்க அவளின் வேண்டுகோளின்படியே திருவாழ்மார்புடன் இன்றும் பக்தர்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம். இதனையொட்டியே திருவல்லவாழ் என்ற பெயர் உண்டானதாக வரலாறு கூறுகிறது. இந்த பதிவிரதை கமுகு மரத்தின், அதாவது பாக்கு மரத்தின் இலையில் எம்பெருமானுக்கு அன்னமிட்டு உப்பு மாங்காயை அளித்தாளாம். அதனை உண்டுவிட்டு இந்த ஆலயம் இருக்கும் இடம் வந்து எம்பெருமான் கிழக்கு நோக்கி திரும்பி நின்றதாலும் திருவல்லா அல்லது திருவல்லர் என்றாயிற்று என்று கூறுகின்றனர். கண்டாகர்ணன் என்பவன் ஒரு சிவபக்தன். இவன் சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்டபடி மகாவிஷ்ணுவை குறித்து தவமிருந்து எப்பொழுதும் மந்திரத்தை ஜெபிக்கலானான். அந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது கிருஷ்ணன் நாமம் தவிர வேறு எந்த சப்தமும் தன் செவியில் விழாமல் இருக்கும் பொருட்டு தங்கத்தால் செய்யப்பட்ட 2 மணிகளை தன் காதில் தொங்கவிட்டு கொண்டு எந்நேரமும் அது ஒலித்து கொண்டே இருக்கும்படியாக தன் காதுகளை அசைத்து அதனூடே எட்டெழுத்து மந்திரத்தை ஜபம் செய்து வந்திருக்கிறான். அதன் மூலம் பின்னர் மோட்சம் பெற்றதாக ஐதீகம். இந்த கண்டாகரன் என்பவன் இந்த தலத்தில் தான் தவம் இருந்தான். இங்கே மூலவர் திருவாழ்மார்பன், ஸ்ரீவல்லவன், கோலப்பிரான், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், 8 அடி உயரம். தாயார் செல்வத் திருக்கொழுந்து நாச்சியார், வாத்சல்ய தேவி. தீர்த்தம் கண்டாகர்ண தீர்த்தம், பம்பை தீர்த்தம். விமானம் சதுரங்க கோல விமானம். காட்சி கண்டவர்கள் கண்டாகர்ணன், சங்கர மங்களத்தம்மையார். இனி இந்த திருத்தலத்தின் சிறப்புகள் சிலவற்றை பார்க்கலாம். திருவல்லா நகரில் இறங்கி ஸ்ரீ வல்லபசேத்திரம் என்று சொன்னால்தான் யாருக்கும் தெரியும். இந்த பெருமாளின் திருமுக மண்டலத்தை தரிசிக்கும் போது அவரது திருவடிகளை சரிவர தரிசிக்க இயலுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அமைப்பிலே இந்த கருவறை, இந்த தலத்தினுடைய கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயினும் இறைவனின் திருமார்பு தரிசனம் சிறப்புக்குரியதாக அமைந்திருக்கிறது. இறைவனின் மார்பு தரிசனம் கண்டவர்களுக்கு இறைவி லட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதத்து திருவாதிரை நட்சத்திரத்தன்றும் சித்திரை மாதத்து விஷு வருடப்பிறப்பு அன்றும் மட்டுமே இந்த தலத்தில் பெருமானை வழிபட பெண்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இதற்கு காரணம் இங்குள்ள இறைவன் திருமணமாகாத இளம் தோற்றத்தில் உள்ளதால் பெண்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லப்படுகிறது. வேறு காரணங்களும் இருக்கலாம். அமைதியும் எளிமையும் தூய்மையும் மிக்க இந்த தலத்தின் உட்புறச் சுவர்களிலும் கருவறையின் சுற்றுப்புறச் சுவர்களிலும் பண்டை தமிழ் எழுத்துக்களாலும் மலையாள எழுத்துக்களாலும் இந்த தலம் பற்றிய செய்திகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ் ஆராய்ச்சியும் மொழி ஆராய்ச்சியும் செய்பவருக்கு இந்த தலம் ஒரு கருவூலமாகும். மலையாளத்து பாணியில் இந்த தலத்திலும் பக்தர்களுக்கு விபூதியும் சந்தனமும் பிரசாதமாக பாக்குமர இலையிலே வைத்து அளிக்கப்படுகிறது. நம்மாழ்வாராலும் திருமங்கையாழ்வாராலும் பாடப்பெற்ற இந்த தலத்துக்கு மலையாளத்து புலவர்கள் எண்ணற்ற பக்தி பாசுரங்களை மலையாள மொழியிலே நல்கியுள்ளனர். திருமங்கையாழ்வார் மலைநாட்டு பதிகளில் மூன்றினை மட்டுமே மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்று பார்த்தோம். திருமங்கையாழ்வாரும் நம்மாழ்வாரும் மொத்தம் 22 பாசுரங்களால் திருவல்லா எனும் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். இங்கு இந்த திருத்தலத்திலே நம் கருத்தை கவர்வது ஓங்கி உயர்ந்து நிற்கும் கருங்கல் தூண்தான். 50 அடி உயரமும் 2 அடி சுற்றளவும் கொண்ட இக்கல் பூமிக்கடியில் எவ்வளவு ஆழம் சென்றுள்ளது என்பது எண்ணி பார்க்க முடியாத ஒன்றாகும். சுற்றுப்புறத்தில் பாறைகளே இல்லாத இப்பகுதியில் இப்படி ஒரு பெருங்கல்லை கொண்டு வைத்தது பேராச்சரியம். அண்மையில் இந்த கல் தூணில் மீது பஞ்சலோகத்தாலான கருடாழ்வாரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த கல் தூண் கம்பம் சற்று தள்ளி பின்புறம் அமைந்திருக்கிறது. அதில் அமர்ந்துள்ள கருடாழ்வார் தமது 2 கரங்களையும் விரித்து இதோ புறப்படுகிறேன் என்று சொல்வதைப் போல வெகு நேர்த்தியாக எம்பெருமானை கோலப்பிரானை பார்ப்பது போல அமைந்துள்ள இந்த தோற்றம் காண காண வியக்கத்தக்கதா இருப்பதுடன் காலை நேரத்தில் சூரிய ஒளிபட்டு ஜொலிக்கும் பேரழகு சொல்லும் தரமன்று.
பொதுவாக தமிழ்நாட்டு திவ்ய தேசங்களில் உள்ள கொடிக்கம்பத்திற்கும் கேரளத்து திவ்ய தேசங்களில் உள்ள கொடிக்கம்பத்திற்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு உண்டு. தமிழ்நாட்டில் கொடிக்கம்பத்தில் சிற்பங்களையோ விக்கிரகங்களையோ காண்பது அரிது. ஆனால் மலையாள நாட்டு திவ்ய தேசங்களில் இந்த துவஜஸ்தம்பத்தில் சுமார் 6 அல்லது 7 அடி உயரத்தில் சுற்றி அபூர்வமான சிற்பங்களையும் விக்கிரகங்களையும் வடிவமைத்திருக்கிறார்கள். இவைகள் அதிதேவதைகளாகவும் சில தலங்களில் நவக்கிரகங்களாகவும் வடிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு சில பக்தர்களின் இல்லங்களில் வைத்து பூஜிக்கப்படும் திருவாராதன விக்கிரகங்களைப் போன்றே இவைகள் காணப்படுகின்றன. அத்துடன் மலையாளத்து திவ்ய தேசங்களில் உள்ள துவஜஸ்தம்பங்களில் செதுக்கப்பட்ட இந்த சிற்பங்கள் யாவற்றிலும் இந்த தலத்து சிற்பங்கள் மிகவும் வசீகர தோற்றத்துடனும் தெய்வீக பொலிவுடனும் திகழ்வது திருவல்லவாழ் திருத்தலத்திற்கே உரித்தான ஒரு தனி சிறப்பாகும். இந்த தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 7 மணி முதல் நடக்கும் பூஜை கிரமங்களை பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த தலத்தில் சுதர்சன சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதும் துவஜஸ்தம்பத்திற்கு பொன் தகடு வேயப்பட்டுள்ளதும் மற்ற எந்த இடத்திலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பாக கருதலாம். திருவட்டாறு திவ்ய தேசத்தை போன்று இங்கும் மூலஸ்தானத்திற்கு முன்புறம் அமைந்துள்ள மண்டபத்தின் மீதேறி இறைவனை வழிபட யாரையும் அனுமதிப்பதில்லை. நித்திய கைங்கரியத்தில் ஈடுபட்டு பூஜைகள் செய்யும் போத்தி மட்டும் இந்த மண்டபத்தின் மீது ஏறி இறைவனை தண்டனிட்டு வணங்கிவிட்டு தனது பூஜை கிரமங்களை ஆரம்பிக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மக்கட் செல்வம் வேண்டி அவ்வப்போது கதகளி நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்வது வழக்கம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எம்பெருமானிடம் புத்திரப்பேறு வேண்டுவது இதன் பொருள். இங்கு வாழ்ந்த வில்வ மங்கள சுவாமிகள் என்பவரே இதை தொடங்கி வைத்தார் என்றும் கூறுவர். திருவனந்தபுரத்தின் வில்வமங்கள சுவாமிகள் வேறு, இவர் வேறு ஆவார். ஸ்ரீவல்லபனுக்கு பந்தீராயிரம் என்ற வழிபாடு இங்கே பக்தர்களால் சிறப்பாக செய்யப்படும் ஒன்றாகும். அதாவது 12,000 வாழைக்காய் கொலை கொலையாய் வாங்கி ஒரு வேள்வி செய்து அந்த வேள்வியில் மேளதாளத்துடன் பல பல புது கூடைகளில் சுமந்து வந்து திருவல்லாருக்கு சமர்ப்பித்து வழிபடுவார்கள். பாதி பழங்கள் நிவேதனமாகும், மீதி பழங்கள் அனைவருக்கும் விநியோகிக்கப்படும். துவாதசி அன்று எம்பெருமானுக்கு இங்கு உணவு படைக்கப்பட்டதைப் போலவே இன்றும் கமுகப்பாளையில் பாக்குமட்டையில் பிரசாதமும் உப்பு மாங்காயும் எம்பெருமானுக்கு நைவேத்தியமாக அமுது படைக்கப்படுகிறது.
கோலப்பிரான் என்னும் இந்த பெருமானின் திருநாமத்தை தமது பாடலில் நம்மாழ்வார் எடுத்தாண்டிருப்பதை பார்க்கும்போது எத்துணை ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் இங்கே கொலுவிற்றிருந்தது என்பதை உணர முடிகிறது. இந்த பெருமானை எப்போது காண்பது என்று ஏங்குகிறார் நம்மாழ்வார். காண்பது எஞ்ஞான்றுகொலோ, காண்பது எஞ்ஞான்றுகொலோ வினையேன் கனிவாய் மடவீர் பான்குரல் வண்டினோடு பசும் தென்றலுமாகி எங்கும் சேன் சினை ஓங்கு மரச்செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குரல் கோலப்பிரான் மலர்த்தாமரை பாதங்களே என்று நம்மாழ்வார் இறைஞ்சி சொல்லுகிறார். எப்போது பார்ப்பேன் உன்னை என்று கேட்கிறார். காண்பது எஞ்ஞான்றுகொலோ, காண்பது எஞ்ஞான்றுகொலோ வினையேன் கனிவாய் மடவீர் பான்குரல் வண்டினோடு பசும் தென்றலுமாகி எங்கும் சேன் சினை ஓங்கு மரச் செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குரல் கோலப்பிரான் மலர்த்தாமரை பாதங்களே என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் கூறியதை இங்கே நாம் ஒப்பு நோக்கலாம். அந்த அந்த இடங்களிலே அந்த வளத்தையும் சொல்லுகிறார். சுற்றி கமுகு மரங்கள் நிறைந்திருக்கின்றன, வண்டுகள் தென்றலாகி எங்கும் பாடிக்கொண்டிருக்கின்றன என்றெல்லாம் சொல்லி கோலப்பிரான் என்ற வார்த்தை தான் இங்கே மிக்க ஒரு ஒரு நல்ல ஒரு தமிழ் பெயராக அமைந்து நம்மாழ்வார் பாடுவதில் இருக்கக்கூடியது. எப்போது காண்பேன் என்று கூறுகிறார். நாமும் எப்போது காண்போம் என்று பார்த்திருந்தாலும் கூட திரும்ப திரும்ப எப்போது காண்போம் என்று எண்ணி இந்த அளவிலே இந்த சிறு முன்னுரையை நிறைவு செய்து நாளை முதல் இந்த திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவல்லவாழ் எம்பெருமான் திருவாழ் மார்பன் ஸ்ரீ வல்லபன் கோலப்பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.